அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லா, இன்றைய தினத்தில் நான் சேலத்தில் இருக்கக்கூடிய அல் ஹிக்மா அரபிக் இன்ஸ்டிடியூட்டில் இருக்கிறேன். இந்த அல் ஹிக்மாங்கிற அந்த மதரசாவை பற்றி, அது என்ன செஞ்சிட்டு இருக்குது, எப்படியான மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்குது, இன்னும் அதனுடைய தேவைகள் என்ன, எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக இங்கே நான் வந்திருக்கிறேன். இதற்கு முன்னாடியே இந்த இன்ஸ்டிடியூட்டை பற்றி நாம் நம்மளுடைய சேனலான ARH Dawahல பேசியிருப்போம். ஷேக் அபு சாலிஹ் அவர்களோடு ஒரு நேர்காணலை பண்ணியிருப்போம். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் தஆலா இன்றைக்கி அந்த இன்ஸ்டிடியூட்டை நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு வழிவகுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஷேக் அபு சாலிஹ் அவர்களோடு, இந்த இன்ஸ்டிடியூட்டோட டைரக்டர் இவங்க, இவரோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் இது இந்த மதரசா தொடர்பாக, அதனுடைய தேவைகள் தொடர்பாக, எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக, இன்றைக்கி எத்தனை பேர் இங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க, அந்த கல்வி திட்டம் என்ன, ஏன்னா அடிப்படையில் மன்ஹஜ் தொடர்பாக, மன்ஹஜ் அடிப்படையாக வச்சுள்ள மதரசாவில் இருக்கக்கூடிய கல்வி திட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய தேவைகளுக்கு நம்மளுடைய பங்காற்றணும் அப்படிங்கிறது தான் குறிக்கோள். இந்த வீடியோனுடைய குறிக்கோள் அதனால தான். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நம்ம கேட்போம். ஷேக், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இந்த மதரசாவுடைய இன்றைய நிலை என்ன, எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன சிலபஸில் படிச்சுட்டு இருக்கிறாங்க, பிறகு தேவைகள் என்ன, எதிர்கால திட்டம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல போகிறோம் மக்களுக்கு இன்ஷா அல்லாஹ். தொடருங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கல்லாஹு ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அல் ஹிக்மா அரபிக் இன்ஸ்டிடியூட் நமது பாடசாலையுடைய அடிப்படை நோக்கம் வருங்காலத்தில் தமிழகத்தில் மக்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்தி மக்களுக்கு சரியான வழி காட்டக்கூடிய வழிகாட்டிகளை, உலமாக்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே லட்சியத்தை கொண்டு நம்ம பயணிச்சிட்ருக்கிறோம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை நபித்தோழர்கள் விளங்கிய அந்த புரிதலின் அடிப்படையில் அந்த தூய இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த இஸ்லாமிய சமூகம் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய நோக்கம். அதற்காக தான் ஒரு அல்லாஹ் நமக்கு இந்த ஒரு சிறிய முயற்சியை அல்லாஹ் ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்தான். தற்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் 60 மாணவர்கள், 10 ஸ்டாஃப்னு சொல்லி ஏறக்குறைய 70 நபர்கள் இங்கே இருக்கிறாங்க. 60 மாணவர்கள் படிக்கிறாங்க. 30 மாணவர்கள் சிறிய பிள்ளைகள், 5வது 6வது 7வது படிக்கிறாங்க. அவர்கள் வந்து ஹிஃப்ஸ், குரான் ஹிஃப்ஸும் ப்ரீ ஆலிமியத் கோர்ஸும் படிக்கிறாங்க. அதே போல் +1 +2 மாணவர்கள் அவர்கள் வந்து மதீனா யூனிவர்சிட்டி, ஜாமியா அல் இஸ்லாமியா மதீனா யூனிவர்சிட்டியுடைய அதே சிலபஸ் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஒரே நோக்கம் இவர்களை இன்ஷா அல்லாஹ் குல்லியத்து ஷரியா மாஜிஸ்டர் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் தஹஸ்ஸுஸ் வரைக்கும் அவங்களை இங்கே கொண்டு போகணுங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. அல்லாஹ் தாலா அதை லேசாக்கி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து மதீனா யூனிவர்சிட்டி சிலபஸில் ஃபைனல் இயர் முடிக்க போகிறாங்க ஒரு பேட்ச். அவங்க முடிக்கும்போது இங்கேயே இன்ஷா அல்லாஹ் குல்லியத்து ஷரியா தொடங்கணுங்கிற நியத்தும் இருக்குது.
மாஷா அல்லாஹ்.
இப்போ நம்மளுடைய இந்த ஒரு பெரிய ஒரு லட்சிய பயணத்தில் இந்த சமூகத்தை அடிப்படையாக கொண்டு இந்த சமூகத்துக்கு ஹிதாயத்து கிடைக்கணும், சமூகத்தின் கவலையை உள்ளத்தில் கொண்டு ஒரு சின்ன ஒரு நிர்வாக குழு ஆரம்பிச்ச இது ஜாமியா அல் ஹிந்த் அல் இஸ்லாமியான்னு சொல்லி கேரளாவில் இருக்கக்கூடிய மலப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாமியா, அதனுடைய ஒரு சூப்பர்விஷன் அஃபிலியேஷனில் நம்ம இங்கே இயங்கிட்டு இருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ம்
அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய ஒரு வழிகாட்டுதலின்படி நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பித்து இது ரெண்டாவது அகாடமிக் இயராக இருக்குது. பல தேவைகள் நமக்கும் இருக்குது. மற்ற பாடசாலைகள் போல் நமக்கு பல தேவைகள் இருக்குது. உயர்ந்த லட்சியத்தை கொண்டு பயணிக்கிறோம். 2050க்குள்ளே நமக்கு தமிழகத்தில் இவ்வளவு லட்சியங்கள் நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இன்ஷா அல்லாஹ் நம்ம பயணிச்சிட்ருக்கிறோம்.
அடையணும்.
இது வந்து ஒரு மர்கஸா, இந்த ஒரு ஸ்தாபனம் மர்கஸா வச்சு தமிழ்நாட்டுடைய எல்லா பகுதிகளையும் இது போன்ற மஹதுல் லுகா, குர்ஆன் ஹிஃப்ஸ் அகாடமி சரியான ஒரு அஹ்லு சுன்னாவுடைய அடிப்படையில் பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம ஆரம்பித்து பயணிச்சிட்டு இருக்குது.
ம்
இதற்கு பல தேவைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
பொருளாதார தேவைகள்னு இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன தேவைகள் இப்போ இருக்குது? இப்போ நான் பார்த்த வரைக்கும் கிச்சன் இங்கே எஃபெக்டிவாக இல்லை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியிலேருந்து தான் நாம் உணவை கொண்டு வரக்கூடிய நிலை இருக்குது. அப்போது கிச்சன் இருந்துச்சுன்னா இன்னும் ராகத்தாக இருக்கும். அப்போ அந்த கிச்சன் தேவைகள் மாதிரி என்னென்ன தேவைகள் இருக்குது, மாத தேவைகள் என்ன ஆகுது, இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்குது, அதையும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். நம்ம இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த காணொலியில் இந்த மதரசாவுக்கு தன்னுடைய பங்களிப்பை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய தொடர்பை நாம் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு தற்பொழுது நம்முடைய மதரசாக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடியது கிச்சனுடைய தேவை.
ம்
ஏறக்குறைய 60 மாணவர்கள் தினமும் இங்கே 3 வேளை சாப்பாடு, அது இல்லாமல் பால், டீ இதெல்லாம் அடிப்படையாக தேவைப்படுது. ஆனால் இப்போ நம்முடைய பொருளாதார ஒரு சூழல் நமக்கு வந்து ஒரு கிச்சன் இல்லை.
ம்
இது வந்து இன்ஷா அல்லாஹ் இதை காணக்கூடிய நபர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கலாம். மார்க்கத்தின் பாதையில் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் மனமும் வந்து இன்ஷா அல்லாஹ் வழங்கும் பொழுது அது ஒரு சதக்கா ஜாரியாவாக நிரந்தரமாக வருங்கால உலமாக்களை உருவாக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியில் அவங்களுடைய ஒரு அடையாளம் அதில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது இல்லாமல் மிக அடிப்படை தேவையாக இருக்கக்கூடியது நம்ம கேம்பஸில் ஒரு ஜெனரேட்டருடைய தேவை இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
ம் ம்
இதை காணக்கூடிய சகோதரர்கள் நம்ம கேம்பஸ்க்கு இன்ஷா அல்லாஹ் விசிட் வாங்க. இங்கே நடக்கக்கூடிய பாடத்திட்டங்கள், அதே மாதிரி நம்ம ஸ்கூல் எஜுகேஷனும் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம்
லுஹர்லேருந்து அசர் வரைக்கும் ஸ்கூல் எஜுகேஷன்.
ஸ்கூலோட சேர்த்து தான் இது இருக்குது இல்லையா?
ஆமாம், ஸ்கூலோட ஸ்டேட், அதுவும் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸ் தான் நம்ம நடத்துகிறோம்.
ஓகே ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எதிர்கால திட்டம் என்ன? எதிர்காலத்தில் நாம் வந்து இதை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் சுருக்கமாக சொன்னீங்க. எதிர்காலத்தில் இங்கே குல்லியத்து ஷரியா வரும். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு நாம் தாய்களாகவும் கல்வியாளர்களாகவும் தமிழ்நாடு முழுவதுமாக அஹ்லு சுன்னா இந்த சஹீஹான கொள்கையின் அடிப்படையில் மக்களை நாம் வந்து உருவெடுக்க வைக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய வழிகேடுகளை அழகான முறையில் மக்கள்கிட்ட சொல்லி தாவா செய்து அவர்களுக்கு நேர்வழியை புரிய வைக்கணுங்கிறது தான் இந்த இன்ஸ்டிடியூட்டோட மிக முக்கியமான நோக்கமாக சொன்னீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எதை நோக்கமாக கொண்டோமோ அதை செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்யட்டும். நாம் நம்ம இந்த வீடியோவில் நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த டிஸ்கிரிப்ஷனில் என்ன தேவைகளோ அதற்கான தேவைகளுக்கான என்ன தேவைன்னு சொல்கிறது, பொருளாதார தேவைகள் என்னென்ன இருக்குது இந்த மதரசாக்குங்கிறத நம்ம சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு கீழேயே இந்த அட்ரஸ், இந்த மதரசா இருக்கக்கூடிய இடத்தையும் நாங்கள் பதிவு செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய பொருளாதாரத்தை தந்திருக்கிறான், நிறைய நியமத்துகள் நமக்கு இருக்குது. அல்லாஹ்வுக்காக நாம் அதை செலவு செய்யும் பொழுது அல்லாஹ் அதை அதிகப்படுத்துகிறான். அதுதான் உண்மை. இப்படியான கல்வியகத்துக்கு நம்ம வந்து வழங்கும் பொழுது இங்கிருந்து உருவாகக்கூடிய மாணவர்களுடைய நன்மையில் நமக்கும் குறைவில்லாத பங்கு இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து பெரிய வாய்ப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் மன்ஹஜ்ஜின் அடிப்படையில் சரியான தெளிவான பாதையில் படிக்கக்கூடிய மதரசாக்கள் இன்னும் அதிகமாக தேவைப்படுதுங்கிறது தான் உண்மையான ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நாம் இந்த மாதிரியான மதரசாக்களை ஊக்குவிப்போம். இன்ஷா அல்லாஹ் இவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யல நம்முடைய பங்கையும் நாம் ஆற்றுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நன்மையான காரியங்களையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.